இல்ல இந்த ஆதிரையெல்லாம் எதுக்காகடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க? அவளை பொறுத்தவரை என்னமோ கத்தி பேசினா அவ சொல்றது எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு கிடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு கூட இந்த வார வீக்லி டாஸ்கான நீதிமன்றம் டாஸ்க்லயும் ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இந்த இடத்துல வினோத் கிட்ட கடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கா. அதுதான் இன்னைக்கான மூணாவது promo வா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த promo ல என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான நீதிமன்றம் டாஸ்க்கை பொறுத்தவரை ஆதிரை வினோத் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வழக்கு நடக்குது. இதுல வினோத்துக்கு வழக்கறிஞரா விக்ரமும் அதே மாதிரி ஆதிரைக்கு வழக்கறிஞரா அரோராவும் இந்த கேஸை நடத்துறாங்க. இந்த கேஸுக்கு ஜட்ஜா அமித் திவ்யா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இந்த வழக்கு நடக்கும்போது அந்த இடத்துல பல குழப்பங்கள் வருது. பார்வும் பல இடங்கள்ல பேசுறாங்க. பாரு திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பல சண்டைகள் வருது. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இறங்கின promo ல நம்ம பார்த்திருந்தோம். என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வினோத் ஆதிரை இந்த ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருதுங்க. அதாவது ஆதிரையை பொறுத்தவரை என்னையும் எஃப்ஜேயும் வச்சு எதுக்காக பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கடந்து காட்டு கத்து கத்திட்டு இருக்காங்க. ஏமா நீ என்னமா ஒழுக்கமாமா, நீ மத்தவங்களை பத்தி குறைய சொன்னது கிடையாதா, ஒன்ன சொன்னா மட்டும் பொங்கிக்கிட்டு வருதா அப்படிங்கிற மாதிரி தான் ஆதிரை பேசும்போது நமக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் ஆதிரை இப்படி ஒரு குறை சொல்லும் போது வாமா எஃப்ஜே முன்னாடியே வச்சு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பாக்குறதுக்கு ரூம் பக்கம் கூட்டு போறாரு. அந்த இடத்துல ஆதிரையை பொறுத்தவரை எஃப்ஜே உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசினாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்கும் எனக்கும் நட்பு இருக்கிறதுனால நான் உனக்கு வந்து ஃபேவரட்டிசம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த இடத்துல ஆதிரை வந்து எனக்கும் அவனுக்கும் நட்பு இருக்குது, அதனாலதான் எனக்கு எதிராக கேள்வி கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க எதுக்காக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இப்படி இந்த சண்டை நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கமருதீன் அரோரா இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த இடத்துல வினோத் ஒண்ணுதான் சொல்றாரு, ஏமா வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது என்னோட சைடுல நான் கத்துறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு 10 தடவையாவது கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே நேரத்துல உங்க சைடுல இருந்தும் கத்திக்கிட்டு தான் இருந்தீங்க, அதை வந்து எஃப்ஜே தடுக்கவே இல்லை, அதனாலதான் நான் இப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. வினோத் கொடுத்த விளக்கம் ரொம்பவே சரியானதா இருந்ததுனால ஆதிரைக்கு சொல்றதுக்கு பதிலே இல்லை. அந்த இடத்துல ஆதிரை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கும் எஃப்ஜேக்கும் இடையில நட்பே கிடையாது, நட்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை சரிமா நட்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி வேணா சொல்லிக்க, அதே நேரத்துல நான் சொன்னது எல்லாமே தப்பு அப்படின்லாம் சொல்லவே கூடாது, அதுதான் நடந்துச்சு, எஃப்ஜே பொறுத்தவரை ஃபேவரட்டிசம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை தான் இந்த மூணாவது promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வினோத் உங்களை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. எஃப்ஜே எப்படின்னாலும் ஆதிரை டீமுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன, அது ஆதிரைக்காக இல்ல, அரோராவுக்காக. நடுராத்திரி பாருங்க, எஃப்ஜே படுத்திருப்பான், அரோராவை பொறுத்தவரை சேர்ந்து உட்கார்ந்துருப்பாங்க. எஃப்ஜே வந்து அரோரா கையை தடவிட்டு இருப்பான். இது எல்லாமே ராத்திரி நடந்துட்டு இருக்குது. அவனை பொறுத்தவரை ஆதிரையெல்லாம் கிடையாது. ஆதிரையா இருந்தாலும் சரிதான், கனியா இருந்தாலும் சரிதான், வியானாவா இருந்தாலும் சரிதான், அரோராவா இருந்தாலும் சரிதான், ரம்யாவா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் அவனுக்கு தடவுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவ்வளவுதான். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல ஆதிரையோட திமிரை வினோத் அடக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, ஆதிரையை பொறுத்தவரை அவங்க கத்தி பேசுறதுனால எல்லாருமே அவங்க சைடு நியாயம் இருக்குன்னு நம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த கேவலமான விளையாட்டுக்கு வினோத் வந்து தரமான செருப்படி கொடுத்திருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த வீக்லி டாஸ்கான நீதிமன்றம் டாஸ்க்கை பொறுத்தவரை பல பிரச்சனைகள் வரும். என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை எஃப்ஜே வந்து ஆதிரைக்காக சப்போர்ட் பண்ணானா இல்லைனா அரோராவுக்காக சப்போர்ட் பண்ணானா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.